prabhas நடிப்புல வருகிற இருபத்தி ஏழாம் தேதி உலக அளவுல வெளிவர இருக்கும் பிரம்மாண்ட திரைப்படம் kalki two eight nine eight A D. இந்த படத்தை தெலுங்கு இயக்குனரான nag aswin இயக்கியுள்ளார். பெரிதும் எதிர்பார்ப்புல உருவாகி இருக்கும் இந்த படத்துல amithabachan, deepika padukone, pasupathi, tisha patani, Shobana உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. மேலும் உலகநாயகன் kamalahaasan இந்த படத்துல வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. kalki two eight nine eight A D திரைப்படத்துல ப்ரீ புக்கிங் பல நாட்களுக்கு முன்பே துவங்கிடுச்சு. படத்தின் எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டே இருக்கிற நிலையில ப்ரீ புக்கிங்லே வசூல் குவிந்து வருகிறது தான் நம்ம சொல்லணும். இதுவரை உலக அளவில ப்ரீ புக்கிங்ல மட்டுமே ரூபாய் நாற்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது இந்த கல்கி திரைப்படம். இதுல வெளிநாடுகள்ல ரூபாய் முப்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது என்கின்றனர். மேலும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ரூபாய் ஏழு கோடி, கர்நாடகாவில் ஒன்னு புள்ளி ஐந்து கோடி, தமிழ்நாடு உள்ளிட்ட மற்ற அனைத்து இடங்களிலும் ரூபாய் ஒன்னு புள்ளி ஐந்து கோடி வரை வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.